ஓகே.
ஓகேவான்னு பார்த்துக்க.
ம், சரி.
ஃபீமேல் தான் அது.
ஃபீமேலா?
ஆ ஆ ஜோடி போட்டு சரி கேட்டதுனால தான் கொடுக்குறேன்.
சரி.
சரி, பார்த்துக்க.
சரி.
ஓகேவா? நான் யூடியூப்பில் போடுறேன், பார்த்துக்க. ம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்த்தீங்க. ஸோ நம்ம வீடு தேடி வந்து நம்ம யூடியூப் சேனலை பார்த்து நம்ம வீடு தேடி வந்து ஒரு புறா வந்து வாங்கிட்டு போனாங்க. என்ன ப்ரோ எல்லாமே கண்ணொலியாக இருக்கணும்? ஆமாம், நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். எல்லாமே கண்ணொலி தான். இது கண்ணொலி, இது கண்ணொலி வந்து க்யூர் ஆயிடுச்சு. இது கண்ணொலி, இது கண்ணொலி. அவர் என்ன சொன்னாலும் எனக்கு கண்ணு வலி இருந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து மருந்து போட்டுக்கணும்னு சொல்லி வாங்கிட்டு போகணும். அதாவது கண்ணு வலி இருந்தாலும் பரவாயில்ல, நான் மருந்து போட்டுன்னு சொல்லி வாங்கிட்டு போகலாம். நம்மளை தான் கொஞ்சம் மனசு கேட்கல. அதனால் நம்ம வந்து நல்ல இதோட பேர் ஒன்று இருந்துச்சு. இதோட ஜோடி வேறு வழி இல்லை, வீடு தேடி வந்துட்டாங்க. இதோட பேர் வந்து ஒரு ஃபீமேல் வந்து, ஏன்னா வீடு தேடி நம்ம யூடியூப் சேனலை பார்த்து வந்து கேட்குறாங்க. ஸோ இதோட பேர் ஒன்று வந்துச்சு. அதை பிரித்து நான் இப்போ வந்து ஃபீமேல் கொடுத்துட்டேன். ஏன் ப்ரோ பிரித்து கொடுத்தீங்கன்னா வேறு வழி இல்லை, வந்து கேட்குறாங்க, ஆசைப்பட்டு கேட்குறாங்க, கொடுத்தா நான் உன்னை பாக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, இது கண்ணு வலி ஏற்கனவே சொன்னேன். இது கொஞ்சம் க்யூர் ஆயிருச்சு, நான் மருந்து போட்டுக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இது கண்ணு வலி, இதுக்கு ரெண்டுக்குமே கண்ணு வலி. எல்லாமே நல்லா தான் நினச்சி, என்னென்னு தெரியல, என்ன வைரஸ் பரவுதான்னு தெரியல. இதில் மூணுமே கண்ணு வலி, இது இருக்கிறது மூணுமே கண்ணு வலி. இது கண்ணு வலி, இது கண்ணு வலி க்யூர் ஆயிருச்சு, இது கண்ணு வலி ஸ்டார்டிங். இதில் பார்த்தீங்கன்னா இதுக்கு ரெண்டுக்குமே கண்ணு வலி. அதனால் அது ஒரு மணி தான் நல்லா இருந்துச்சு, அதனால் நான் எடுத்து கொடுத்துட்டேன். ஸோ என்ன அடுத்து நான் விற்கும் போது கண்டிப்பாக நான் யூடியூப் சேனல் பார்க்குறவங்களுக்கு நான் விற்கும் போது கண்டிப்பாக நான் சேல்ஸ் வீடியோ போடுவேன். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுங்க, சரிங்களா? Okay, thank you, thanks for வாட்சிங்.